வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம ஆர்ஜே இன்ஃபோபாக்ஸ் சேனலில் பார்க்க போகிற தகவல் ஒரு கோல்டு காயின் savings பற்றி தாங்க. கோல்டு பற்றி நம்ம நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ஏன்னா கோல்டு வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே one of the best investment option. நம்ம investment அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா, இப்போ நம்ம ஒரு ரியல் எஸ்டேட்டு, வீடு, லேண்டு வாங்குறது அந்த மாதிரி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெரிய அமௌண்ட்டு நமக்கு தேவைப்படும். பட் நமக்கு அது லேக்ஸில் க்ரோர்ஸில் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணால் தான் நம்ம வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க முடியும். பட் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம மினிமம் அமௌண்ட் இருந்தால் போதும். ஈவன் ஒரு 1000 ரூபா நீங்கள் சேமிச்சிங்க அப்படின்னா கூட மில்லிகிராமில் தங்கத்தை வாங்க முடியும். ஸோ இதுவுமே ஒரு நல்ல investment. அது மட்டும் இல்லாமல் இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணுற அளவுக்கு நமக்கு ரிட்டர்ன்ஸ் தரக்கூடிய ஒரு சூப்பரான savings தான் கோல்டு. அதுவும் நம்ம காயினாக வாங்குறோன்றப்ப investment பர்பஸ்க்கு யூஸ் ஆகும். பட் நிறைய பேர் கேட்குறீங்க, கோல்டு காயின் வாங்கினா நம்ம வந்து ப்ளட்ஜ் பண்ணி கோல்டு லோன் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக கோல்டு காயின் வச்சு நம்ம கோல்டு லோன் வாங்க முடியாது. Because நகையை மட்டும் தான் நம்ம வைக்க முடியும். investment பர்பஸ்க்காக வாங்குறவங்க கோல்டு காயினாக நீங்கள் சேமிச்சிங்க அப்படின்னா நல்லது. அது மட்டும் இல்லாமல் காயினாக சேமிக்கிறப்ப நம்ம இந்த மாதிரி ப்ளட்ஜ் பண்ணி நகையை வந்து இழக்காமல் இருக்கிறதுக்கும் கோல்டு காயின் வந்து ஒரு சேஃபான investment டாக இருக்கும். ஸோ வீட்டில் நீங்கள் பத்திரமா கோல்டு காயினை வந்து சேமிச்சுட்டே வந்தீங்கன்னா ஃப்யூச்சருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை பற்றின டீட்டெயில் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். எவ்வளோ கிராம் காயினை எத்தனை நாளில் சேமிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது இல்லாமல் ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மணி ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். நிறைய money saving challenges, plans, tips, gold saving ideas, gold sheet schemes, gold லோனுக்கான interest rates, post ஆஃபீஸில் இருக்கிற எல்லா விதமான saving ஸ்கீம் பற்றின டீட்டெயில், பேங்க்கில் இருக்கிற special FDs, fixed deposit, recurring டெபாசிட்கான interest rates, இந்த மாதிரி நிறைய மணி ரிலேட்டட் வீடியோஸ் உங்களுக்கும் தேவைன்னு நினச்சிங்கன்னா சேனல் வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸும் பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் போடுற வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் இன்னும் அதிக வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கும் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம கோல்ட் காயின் savings வீடியோ தான் பார்க்க போகிறோம். எந்த ஒரு saving ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னாலும் நான் யூஸ்வலாக சொல்கிறது தான், நமக்கான டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நீங்கள் பணமாக சேமிக்கணும்னு நினச்சாலும், இல்லை சேமிக்கிற பணத்தில் கோல்டு வாங்கணும், இல்லை வேறு ஏதாவது பொருள் வாங்கணும் அப்படின்னாலும் நம்ம என்ன வாங்க போகிறோம், அதுக்கு எவ்வளோ பணம் தேவை, நமக்கு எத்தனை நாள் இருக்குது, இதெல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தான் அதுக்கேற்ற மாதிரி நம்ம கரெக்டாக கன்சிஸ்டண்ட்டாக நம்ம பணத்தை வந்து சேவ் பண்ண முடியும். ஸோ இதில் உங்களோட டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா 2 கிராம் அப்படிங்கிறத கோலாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இதுக்கான டைம் டியூரேஷன் வந்து பார்த்திங்கன்னா 3 மாதம். ஸோ 3 மாதத்தில் 2 கிராம் கோல்டு காயின் வாங்குறதுக்கு நம்ம வந்து சேவ் பண்ண போகிறோம். அண்ட் நான் முன்னாடி சொன்ன மாதிரி கோல்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல investment ஆப்ஷன். ஸோ நம்ம குறைவான பணத்தில் கூட கோல்டை வந்து வாங்கி வைக்க முடியும். அண்ட் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக அதோட ரேட் வந்து ஏறும். நீங்கள் வாங்கினதுல இப்போ மார்க்கெட்டில் இருக்கிற மற்ற investment ஆப்ஷன்லாம் வந்து கொஞ்சம் ரிஸ்க் அதிகமாக இருக்கும். பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வாங்கி 6 மாதத்துக்கு அப்புறத்துலேருந்தே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நமக்கு அதுலேருந்து profit தான் இருக்கும். அதை விட கீழே கண்டிப்பாக இறங்காது.
அண்டு குறிப்பாக மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு வந்து எல்லாருமே ஓரளவுக்கு சேமிக்கணும்னு நினைப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட சேலரி மினிமம் வந்து ஒரு 30,000க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா இந்த அமௌண்ட் வந்து நீங்கள் ஈஸியாக சேவ் பண்ணலாம். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இவ்வளோ காசு வந்து டெய்லி எப்படி எடுத்து வைக்க முடியும், இது எப்படி பாசிபிள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்ம எடுத்து வைக்கணும்னு நினச்சி சேவ் பண்ணணும்னு நினச்சோன்னா நிச்சயமாக நம்மளால் முடியும். தினம் தினம் நம்ம எவ்வளோ காசு வந்து வீணாக செலவு பண்ணுறோம். ஒரு சும்மா வெளியில் போனாலே தேவையில்லாமல் வெளியில் போயிட்டோமேன்றதுக்காக பார்க்குறத வாங்குறதுல ஒரு ரூ. 500, ரூ. 200, ரூ. 300 நம்ம செலவு பண்ணுறோம். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம டெய்லி ரூ. 200 சேவ் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக வாங்க முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு வீட்டில் 2 பேர் வேலை பார்க்குறீங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னா குறைஞ்சது உங்களால் 2 பேரும் ஆளுக்கு ஒரு ரூ. 20,000 சம்பளம் வாங்குறீங்கன்னா கூட ரூ. 40,000 கிட்ட சம்பளம் வரும். ஸோ அதில் இந்த அமௌண்ட்டை வந்து ஈஸியாக எடுத்து வைக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு காயின் வந்து நமக்கு வெறும் கோல்டாக மட்டும் இல்லாமல் மல்டி பர்பஸ் யூஸ் இருக்குது. இந்த காயினை சேர்த்து வச்சு நீங்கள் ஃப்யூச்சரில் ஒரு லேண்ட் வாங்கணும், வீடு வாங்கணுன்னாலும் இந்த கோல்டு காயினை விற்று பணமாக்க முடியும். இல்லை பசங்களுக்கு கல்யாணம் பண்ணணும், அவங்களோட எஜுகேஷனுக்கு செலவு பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் இதை விற்று நம்ம பணமாக்க முடியும். அடகு வைக்க முடியாதே தவிர ஃப்யூச்சருக்காக நம்ம இதை சேல் பண்ணி நம்ம பணமாக மாற்றி நமக்கான தேவையை பூர்த்தி பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் அதை நகையாகவே மாற்றணும்னு நினச்சா கூட காயினால் இப்போ பெரிய நகையாக வாங்கணும் அப்படிங்கிறப்ப மொத்தமாக நம்ம ஒரு 5 லட்சம் 10 லட்சம்னு நம்மக்கிட்ட பெரிய அமௌண்ட் இருக்காது. ஸோ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி காயினாக சேர்த்து வச்சுட்டு கொஞ்சம் நிறைய காயின் சேர்ந்ததுக்கப்புறமா அதை மாற்றி பெரிய நகையாக நம்ம வாங்கிக்க முடியும். ஸோ கோல்டு காயின் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மல்டி பர்பஸ் யூஸ் இருக்குது. அண்டு இதில் நம்ம சேவ் பண்ணுற அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியமான அமௌண்ட்டு தான். So daily, weekly or monthly savings எந்த மெத்தட் வேணால் பண்ணலாம். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த டைப்பில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி சேவ் பண்ணுங்கள். அண்ட் எவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஃபஸ்ட்டு கோல்டோட ரேட் என்னன்னு தெரியணும். அதுக்கப்புறம் அதை வச்சு நம்ம கால்குலேஷன் போட்டால் தான் நம்ம எவ்வளோ வந்து சேவ் பண்ணணும் அப்படின்றத அரைவ் பண்ண முடியும். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு இன்றைக்கான கோல்டு ரேட் என்னன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து கோல்டு ரேட், அதாவது 24 மார்ச் 2025 இன்றைக்கி 1 கிராம் 22 கேரட் கோல்டு வந்து ரேட் பார்த்திங்கன்னா 8,215 ரூபா. இது வந்து வெறும் தங்கத்துக்கான விலை தான். நம்ம இது கூட நீங்கள் காயினாக வாங்கினாலும் நகையாக வாங்கினாலும் அதுக்கேற்ற மாதிரியான வேஸ்டேஜ் வரும், ப்ளஸ் ஜிஎஸ்டி 3% வரும். இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து ஒரு பொருளை வாங்க முடியும். அதாவது காயினாக இருந்தாலும் சரி, நகையாக இருந்தாலும் சரி. இப்போ நம்மளோட சேவிங் பிளான் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நமக்கான டைம் டியூரேஷன் வந்து 3 மாதம்னு சொல்லியிருந்தேன். ஸோ கோல்டு ரேட் இப்போ 8,200 இருக்குது. நம்ம ஜிஎஸ்டி வேஸ்டேஜ்லாம் போட்டால் கூட 8,500 கிட்ட வரும். ஸோ நான் இதில் வந்து 3 மந்த்ஸ் டைம் இருக்கிறதுனால கொஞ்சம் கோல்டோட ரேட் ஏறினாலும் அதுக்கேற்ற மாதிரி சேவ் பண்ணணுன்ட்டு 1 கிராம் ரூ. 9,000 அப்படின்ற மாதிரி கால்குலேட் பண்ணியிருக்கேன். ஸோ ரூ. 9,000 1 கிராம் அப்படிங்கிறப்ப நம்மளோட கோல் வந்து பார்த்திங்கன்னா 2 கிராம் சேமிக்கிறது. ஸோ 2 கிராமுக்கு அப்போ நமக்கு ரூ. 18,000 தேவை. இந்த ரூ. 18,000 நம்ம 3 மாதத்தில் சேவ் பண்ணணும். ஏன்னா நமக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற டைம் வந்து பார்த்திங்கன்னா 3 மாதம். 3 மாதம்னு எடுத்துக்கிட்டோன்னா ஒரு மாதத்துக்கு ஆவரேஜாக 30 நாள் எடுத்துக்கிட்டால் 3 மாதத்துக்கு 90 நாள் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த 90 நாளில் இந்த 18,000 ரூபாயை நம்ம வந்து சேவ் பண்ணணும். அப்படி சேவ் பண்ணோன்னா அப்போ நம்ம ஒரு நாளைக்கே இப்போ டெய்லி சேவ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்கணும் அப்படின்னு நமக்கு தெரியணும் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து இந்த 18,000 டிவைட் பை 19 போட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ சேவ் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 200 ரூபா ஒரு நாளைக்கு நீங்கள் 200 ரூபா வந்து சேவ் பண்ணணும். இது வந்து டெய்லி நம்ம எடுத்து வைக்கணும். இது வந்து நீங்கள் டெய்லி சேலரி பீப்புளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வர அமௌண்ட்டில் நீங்கள் வந்து 200 ருபீஸ் எடுத்து வைக்கலாம். இல்லை எனக்கு வந்து டெய்லி சேவ் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க வாரம் வாரம் சேமிக்கணும்னு நினச்சிங்கன்னா வாரமும் சேமிக்கலாம். வாரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா 1,500 ரூபாய் நீங்கள் வந்து சேவ் பண்ணணும். இப்போ நம்ம ஒரு வாரம் எடுத்துக்கிட்டோம், அதாவது ஒரு மாதம்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆவரேஜாக 4 வாரம்னு நான் கால்குலேட் பண்ணியிருக்கிறேன். அண்டு நமக்கு இருக்கிற டைம் வந்து 3 மாதம். ஸோ 3 மாதத்தில் நமக்கு 12 வாரம் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ இந்த 12 வாரமும் நம்ம வந்து ஒவ்வொரு வாரமும் 1,500 ரூபாய் நம்ம வந்து சேவ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா 12 வாரத்தில் நம்ம இந்த 18,000 ரூபாய் அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ண முடியும். அதே மாதிரி நான் மந்த்லி சேலரியில் எடுத்து வச்சுருவேன், என்னால் டெய்லியோ வீக்லியோ சேவ் பண்ண முடியாது, ஒரு மாதத்துக்குன்னு நான் எடுத்து வைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு மாதத்துக்கும் நீங்கள் வந்து சேவ் பண்ணலாம். மொத்தமாக உங்ககிட்ட சேலரி வந்த உடனே ஃபஸ்ட்டு சேவிங்ஸாக இந்த கோல்டுக்காக நீங்கள் எடுத்து வச்சிடலாம். ஸோ மந்த்லின்னு எடுத்து வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா 6,000 ரூபான்னு எடுத்து வைக்கணும். நம்ம 3 மாதமும் அதே மாதிரி எடுத்து வைக்கணும். 6,000 ரூபாய் 6,000 ரூபான்னு எடுத்து வச்சோம்னா 3 மாதத்தில் நமக்கு 18,000 ரூபா சேர்ந்துரும். இந்த மாதிரி சேமிக்கிறப்ப பார்த்திங்கன்னா நம்ம 3 மாதத்துக்கு ஒரு தடவை 2 கிராம் கோல்டு காயின் வந்து வாங்க முடியும். அண்டு கோல்டு காயின் வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா நான் investment பர்பஸ் சொன்னேன். ஸோ நீங்கள் இதை ஈஸியாக இருக்குது, அதுவும் 3 மாதத்துலேயே நம்ம வந்து ரிசல்ட்டை பார்க்குறோம், நம்ம வந்து கோல்டு வந்து சேவ் பண்ணி வாங்குறோன்றப்ப ஆட்டோமேட்டிக்காக அடுத்தடுத்து சேமிக்கணும்னு தோணும் இல்லையா? ஸோ அது மாதிரி உங்களுக்கு இருக்குது. அண்ட் இந்த மெத்தட் உங்களுக்கு ஈஸியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதே மாதிரி நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். ஒரு வருஷத்துக்கு இதே மாதிரி நீங்கள் கண்டினியூ பண்ணுறீங்கன்னா 3 மாதம் 3 மாதம் நம்ம சேவ் பண்ணுறப்ப 4 முறை ஒரு வருஷத்தில் நம்ம ட்ரை பண்ண முடியும் இந்த சேலஞ்சை. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா 8 கிராம் கோல்டு காயின் வந்து நீங்கள் ஒரு வருஷத்தில் வாங்க முடியும். அதாவது ஒரு சவரன் வந்து நம்ம வாங்க முடியும் ஒரு வருஷத்துக்கு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு சவரன் நம்ம சேமிச்சுட்டே வந்தோம்னா தங்கம் வந்து ஈஸியாக நம்மளால் சேமிக்க முடியும். அண்ட் கோல்டோட ரேட் ஏறுறதை பொறுத்து நீங்கள் அடுத்தடுத்த savings ஒவ்வொரு டைம்லையும் வந்து பார்த்திங்கன்னா கோல்டோட ரேட்டை பொறுத்து நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேவ் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இந்த மாதிரி நம்ம கண்டினியூஸாக சேவ் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா அதிகமான தங்கத்தை நம்மளால் சேவ் பண்ண முடியும். இன்றைக்கி நான் சொன்ன இந்த பிளான் நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.